தாரா, விருந்தினர் பக்கத்துல இன்னைக்கு கெஸ்ட் யாருன்னு சொல்லிடலாமா?
சொல்லிடலாம்.
அறுவை சிகிச்சை குறித்த நமது கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் பதிலளிக்க வருகிறார் இத்துறையில் அனுபவம் வாய்ந்த பேராசிரியர் அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் பாண்டியராஜ் அவர்கள்.
வணக்கம் சார்.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கேன் மேடம், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ரொம்ப சூப்பரா இருக்கும் சார்.
நல்லா இருக்கோம் சார்.
நீங்க ஷோக்கு வந்தது ரொம்ப ஹாப்பியா இருக்கு சார். உங்ககிட்ட கேட்கறதுக்கு நிறைய கேள்விகள் இருக்கு.
Thank you ma'am.
என்னோட முதல் கேள்வியே, தமிழ்நாட்டுல இப்போ மக்கள் அதிகமான அறுவை சிகிச்சை பண்றது எந்த நோய்க்காக சார்?
ரொம்ப காமனாக எந்த இது ரொம்ப அதிகமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த hernia ன்னு சொல்லுவாங்க.
ஆ
hernia ன்னு குடல் இறக்கம்.
ஓகே.
என்னென்னா பெண்களுக்கும் அது வரலாம், ஆண்களுக்கும் வரலாம். ஆண்களுக்கு ரொம்ப காமனு. பெண்களுக்கு வந்து எங்கன்னா இந்த அறுவை சிகிச்சை பண்ணுறாங்கல்லங்க, சிசேரியனு இல்லை வேறு அந்த அந்த அறுவை சிகிச்சை பண்ணாவே வயிறு வந்து வீக் ஆகிடும்.
ம் ம்
ஸோ அதில் அவங்க ஏதாவது இன்ஃபெக்ஷன் இந்த மாதிரி வந்தால் அது வழியாக குடல் வெளியே வர்றது தான் hernia ன்னுவாங்க.
ஓகே.
ஆம்பளைங்களுக்கு வந்து இந்த heavy weight lifting, strenuous exercise, இல்லை லேபரர், வேறவர் அவங்க ப்ரெஷர் நிறையா போட்டு எந்த வேலை செய்கிறாங்களோ நம்மளுக்கு உடம்புல சில வீக் பாயிண்ட் இருக்குது. என்னென்னா விரையில் வந்து இந்த டெஸ்டிக்கல்ஸ் வர இடம் வந்து ஒரு ஓட்டை இருக்குது.
ம்
அது வழியாக வெளியே ரொம்ப தம் கட்டி வேலை செய்கிறாங்க, ரொம்ப ப்ரெஷர் கொடுத்தாங்கன்னா அது வழியாக குடல் இறங்குறது hernia ன்னுவாங்க. இதுதான் ரொம்ப காமனு. இப்போ MBBS MS முடிச்சுட்டு வர டாக்டரு எல்லாம் நிறைய அறுவை சிகிச்சை பண்ணுறது முதல்ல இதுக்கு தான்.
ஓகே.
அப்புறம் தான் அட்வான்ஸாக போய்கிட்டே இருக்குது. இந்த லேப்ரோஸ்கோப்பி எல்லாமே அப்புறம் அட்வான்ஸ் ஆகுது. ஃபஸ்ட் மோஸ்ட் காமனாக வந்து சார் எனக்கு விரையில் வீக்கம் இருக்குது. அது ரெண்டு வகை வீக்கம் இருக்கலாம். ஒன்று hernia ன்றது குடல் இறக்கும், ரெண்டாவது அந்த விரப்பையை வீங்கிறது ஹைட்ரோசில்னுவாங்க. இதுதான் ரொம்ப காமனு. லேர்னர்ஸுக்கு அது ஈஸியான ஆப்ரேஷன். அது விட்டிங்கன்னா வயிற்று வலிக்கு வருவாங்க. வயிற்று வலி பல ரீசன் இருக்குது.
ம்
வயிற்றில் வந்து அல்சர் இருந்தால் வரலாம், கேஸ்ட்ரைட்டிஸ் இருந்தால். ஆனால் அது அறுவை சிகிச்சை போகிறது வந்து வெரி லேட் ஸ்டேஜ். அது மாத்திரை முதல்ல குணப்படுத்திடலாம்.
சார், இந்தந்த பிரச்சனைகளுக்கு வந்து சர்ஜரி தான் பண்ணணும், இந்தந்த பிரச்சனைகளுக்கு சர்ஜரி தேவையில்லை அப்படின்றது என்னென்ன பிரச்சனைகள் சார்?
சில நோய்கள் இருக்குது, அது வந்து கத்திப்பட்டால் தான் சரியாகும்னு ஒரு பழமொழி இருக்குது.
<laughs>
மாத்திரையில் குணப்படுத்துகிற வியாதி இருக்குது. கத்தி இப்போ ஃபீவர்னு ஒருத்தன் வந்துட்டான்னா உடனே நீங்கள் அவனுக்கு போய் நான் ஆப்ரேஷன் பண்ணணுன்னா ஒத்துக்க மாட்டான்.
ம்
ஃபீவர் ரிலேட்டட் சர்ஜிக்கல் காம்ப்ளிகேஷன் இருந்தால் தான் ஆப்ரேஷன். ஃபார் எக்ஸாம்பிள் அப்பண்டிக்ஸ்னு எல்லாத்துக்கும் இருக்க ஒரு குடல் வால்னு சொல்லுவோம். எல்லா ஹியூமன்ஸுக்கு male or female is common, even இந்த சைல்டு. ஸோ அந்த அப்பண்டிக்ஸ் வந்து வெடிச்சிட்டா வயிற்றுக்குள்ளே சீ பரவும், மோஷன் பரவும். அது எமர்ஜென்சி ஆப்ரேஷன் பண்ணி தான் ஆகணும். அதை வந்து நான் மாத்திரை கொடுத்து சரியாகிறதுனா முடியாது. அதே மாதிரி ஒரு கட்டி எங்கேயாவது ஆர்டினரி கட்டி பழுத்துட்டு வெளியே வருது, அதில் மாத்திரை எவ்வளோ மாத்திரை கொடுத்தீங்கனாலும் அது குறையாது. சிம்டம் வேணால் குறையும், பட் அந்த சீயை வெளியே எடுத்தால் தான். அதை என்ன சொல்லுவாங்கன்னா ஆப்சஸ்ன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில், கட்டின்னு நம்ம தமிழில் சொல்கிறோம். அது எங்கே இருந்தாலும் let it be brain, lungs, Inside the body, outside, it has to be come out. அதுக்கு வந்து கட் பண்ணி அந்த பசல் இருக்கிறத வெளியில் எடுத்தால் தான் முடியும். ஸோ அது மாதிரி சில வியாதிகளுக்கு மருந்து அறுவை சிகிச்சை தான் இது. இப்போ நான் சொன்னேன்ல, ஹைட்ரோசில்லு, hernia, அதுக்கெல்லாம் அறுவை சிகிச்சை தான். ஹர்னியான்றது ஒரு பானை இருக்குது, ஓட்டை போட்டால் என்ன ஆகும்? தண்ணி நிரம்புற பானை, தண்ணி எல்லாம் ஃபுல்லாக வெளியே வந்துடும். அந்த ஓட்டையை அடைச்சிங்கன்னா தான் சரியாகும்.
ம்.
ஸோ லைக் that ஹர்னியான்றது அந்த இதை வந்து டிஃபெக்டை வந்து நம்ம மூடணும். ஸோ அதெல்லாம் அறுவை சிகிச்சையில் தான் முடியும் தவிர மாத்திரை மருந்தில் மந்திரம் பண்ணி சரி பண்ண முடியாது.
அண்ட் சார், அதே மாதிரி ஒரு பேஷண்ட்க்கு இந்த பிரச்சனைக்கே சர்ஜரி தான் தீர்வு அப்படின்னு எப்படி டிசைட் பண்ணுவீங்க சார்?
இப்போ சொன்னேன் இல்லைங்க இவ்வளோலாம், இதெல்லாம் அறுவை சிகிச்சையில் தான் சரியாகும்.
ம்.
ஸோ நான் அவங்களுக்கு எடுத்துரை சொல்லுவேன், இந்த மாதிரி இதை பண்ணணும், இல்லைன்னா உயிருக்கு ஆபத்து, இல்லைன்னா இந்த மாதிரி பண்ணலைன்னா இருக்குது. அந்த சர்ஜரியிலேன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு வகை சர்ஜரி இருக்குது. ஒன்று எலெக்டிவ். எலெக்டிவ்னா நம்ம டிசைட் பண்ணி நம்ம நேரத்தில் பண்ணலாம். இப்போ நீங்களே வரீங்க, சாரி டு சே that, நீங்களே வரீங்க, ஒரு காமன் ப்ராப்ளம் எதாக இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் hernia வேணாம், பைல்ஸ் அந்த மாதிரினா அது வந்து டையிங் எமர்ஜென்சி இல்லை, இன்றைக்கி பண்ணலைன்னா உயிருக்கு ஆபத்துன்னு இல்லை.
ம்.
ஸோ அதை வந்து we can tell them, உங்களுக்கு சொல்லி கொடுத்து இது இருக்குமா, இது வந்து தீர்வு வந்து அறுவை சிகிச்சை தான், அது எப்போ பண்ணிக்கிறீங்களோ பண்ணிக்கோங்க, நம்ம லேட் பண்ணாதீங்கன்னு அதை சொல்லி, அது பேர் எலெக்டிவ்.
ம்.
அதே மாதிரி இந்த hernia, பைல்ஸ், ஹைட்ரோசில் எல்லாமே எலெக்டிவ்.
ம்.
ஆனால் இந்த அப்பண்டிக்ஸ் வெடித்து போகிறதெல்லாம் எமர்ஜென்சி. ஸோ அதே மாதிரி பித்தப்பையில் சீ பிடிச்சா அது எமர்ஜென்சி.
ம். ம்.
ஸோ அந்த மாதிரி எமர்ஜென்சின்றது இன்றைக்கி பார்த்த உடனே அட்மிட் பண்ணி உடனே பண்ண வேண்டிய ஆப்ரேஷன். அதே மாதிரி இந்த hernia வந்து மாட்டிக்கிச்சுன்னா, குடல் வந்து கீழே இறங்கி அதே சுருக்கி ரத்த ஓட்டம்லாம் நின்று போச்சுன்னா அது கேங்க்ரீன் வாங்க, ஸ்ட்ராங்குலேஷன் கேங்க்ரீனா. அது 1 ஹவருக்குள்ளே நம்ம பண்ணலைன்னா உயிருக்கு ஆபத்து ரொம்ப. ஸோ அந்த மாதிரி ஸ்டேஜில் வரவங்கள வந்து we do it surgery on that day or the next day, it's called emergency.
ம்.
So எலெக்டிவ்னு பேஷண்ட் கொஞ்சம் டைம் கொடுத்து அவங்க திங்க் பண்ணிவிட்டு வாங்கன்னு. இது இந்த மாதிரி எமர்ஜென்சி அவங்க ப்ரெசென்ட் பண்ணுறப்ப நாங்கள் சொல்லிடுவோம், கண்டிப்பாக பண்ணி ஆகணும், என்கிட்ட பண்ணாலும் சரி வேறு டாக்டர்கிட்ட பண்ணாலும், பட் பண்ணிங்கன்னா தான் நீங்கள் நல்லா இருப்பீங்க, இல்லை உயிருக்கு ஆபத்து.
ம். ஓகே.
ஸோ அதுதான் எமர்ஜென்சி. ஸோ எலெக்டிவ். ஸோ அது பேஷண்ட் வரப்போ அவங்களுக்கே தெரியும். அதாவது சில பேர் வரப்போவே சொல்லுவாங்க, சார் என்ன சார் நான் இது 10 வருஷமாக வச்சுருக்கேன், இத்தனை நாள் வலி இல்லை, இப்போ தான் வலிக்கு, அதுக்காக வந்தோன்னே நீங்கள் சொல்கிறீங்களே, ஏன் சார் இப்படி சொல்கிறீங்கன்னு கேட்பாங்க. ஸோ உட்கார வச்சு அவங்களுக்கு என்னென்னு ஒரு டயக்ராமாட்டம் வரைஞ்சி கொடுத்து என்ன ஆயிருக்கும் எப்படி ஆயிருக்கும்னு சொன்ன பிறகு அப்புறம் அவங்க, ஏன்னா யாருமே இப்போ நானே போய் ஒருத்தர்கிட்ட போய் கன்சல்ட் பண்ணி சர்ஜரி சொன்னால் அவர் மைண்ட் won't அக்செப்ட்.
பயப்படுவோம். ஆ.
ஸோ அதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறதை பொறுத்து தான் உங்கள் அனுபவம், தேர்ச்சி எல்லாமே இருக்குது.
ஓகே. Okay, fine sir. And நீங்கள் இப்போ பேசும்போது சொன்னீங்க, லைக் நான் வந்து பேஷண்ட் கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுவேன் உங்களுக்கு என்ன நடந்திருக்கு, எதனால உங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணணுன்ட்டு. பட் இப்போல்லாம் எங்களோட ஜென்ரேஷனில் இருக்கவங்கள நாங்களே ஃபோனில் வந்து செக் பண்ணி அந்த டிசீஸ் பேர் அது எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டு வந்து டாக்டர் கிட்ட எனக்கு அது டாக்டர், எனக்கு இது டாக்டர்னு டெக்னிக்கல் நேமோட சொல்கிறோம். ஆஸ் அ சீனியர் டாக்டராக இந்த விஷயத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சரி, அதான் madam, it's call Google doctor.
Google doctor.
Google எல்லாமே எனக்கு என்கிட்ட வரக்கு முன்னாடி இவங்க நான் அப்போலோவில் இருக்கேன். என்கிட்ட வர பேஷண்ட்லாம் டெர்ஷரி கேருக்கு வராங்க. டெர்ஷரினா எங்கெங்கேயோ பார்த்துட்டு, நீங்கள் சொன்ன டாக்டரையும் பார்த்துருப்பாங்க, கன்சல்டன்ட்டையும் பார்த்துருப்பாங்க, கூகுள் பண்ணிவிட்டு வரப்போ they will come with full idea. அவங்க வர ரேஞ்சே எப்படின்னா டாக்டரை எக்ஸாமின் பண்ணுற மாதிரி வருவாங்க. இந்த டாக்டருக்கு இதெல்லாம் தெரியுமா தெரியாதா?
இவரு கரெக்டா சொல்றாரா?
சில பேர்லாம் நம்ம சொல்கிற டெஸ்டெல்லாம் பண்ணிவிட்டு ஒவ்வொரு டெஸ்ட்டாக எடுத்து போடுவாங்க. I have come across so many people. So இது வந்து it's not a good idea. அதான் பேசிக்காக தெரியுது ஒரு இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒன்று சொல்கிறேங்க கேளுங்க.
ம்.
ஒரு மெடிக்கல் ஸ்டூடெண்ட்டு கழுத்தில் கட்டி, இந்த லிம்ஃப் நோட்னு சொல்கிறாங்களே அது மாதிரி ரெண்டு இருந்துச்சு.
ம். ம். ஓகே.
அவர் போய் கூகுள் பண்ணியிருக்காரு, lymph node can enlarge in lymph node cancer, lymphoma, Hodgkin lymphoma, அது ஒரு நாலஞ்சு வகை கொடுத்துட்டாங்க.
ம்.
It's correct answer not, but you scratch your head, அங்கே இன்ஃபெக்ஷன் ஆனால் கூட அதில் இது வரும், நெறிகட்டும்.
ஓகே.
இல்லை வழக்கமாக இந்த சொல்கிறாங்களா பேனஸ் செபோரியான்னு சொல்கிறாங்கள இந்த பொடுகு எல்லாம், அது வந்தால் கூட நெறி கட்டிக்கும்.
ஆ. ஆமா.
ஸோ அவர் அதெல்லாம் நம்பாமல் என்கிட்ட வந்து எனக்கு அதை எடுத்து பயாப்சி பண்ணி நீங்கள் ப்ரூவ் பண்ணிங்கன்னா தான் நம்புவேன் அப்படின்னு. Is a doctor. அவருக்கு பண்ணி எடுத்து இது ஒன்றும் இல்லை, ordinary lymph node due to your இன்ஃபெக்ஷனை prove பண்ணும். So the Google has a disadvantage like that. So they Google will tell you what are the conditions. சின்ன கண்டிஷன்ஸு கூட இதுதான்ட்டு சொல்லி பயமுறுத்தி விட்ருவாங்க.
ஸோ பேஷண்ட்ஸ் வந்து நோய்களை பத்தி தெரிஞ்சுக்கலாம். ஆனா நீங்களா டாக்டரா மாறிடக்கூடாது.
தெரிஞ்சு அவங்க டாக்டர் அவங்க டிசைட் பண்ணக்கூடாது. ஐயோ எனக்கு இதுதான் இருக்குன்னா அதே பெரிய நோயோட ஒரு ஃபியரோடு வருவாங்க.
ம்.
அதை கிளியர் பண்ணிட்டு அவங்க காலில் வந்து கதறி அழுதுட்டு போகிறதெல்லாம் நான் பார்த்துருக்கேன்.
ஓகே.
புரியுதுங்களா? இது அதான் எக்ஸாம்பிள் இது சொன்னேன் நான்.
புரியுது சார்.
சார், அதே மாதிரி ஒரு சர்ஜரியில வர காம்ப்ளிகேஷன்ஸ்லாம் எப்படி சார் நீங்க ஹேண்டில் பண்ணுவீங்க?
ஆனால் சர்ஜரின்னாவே காம்ப்ளிகேஷன் தான். சர்ஜரி பண்ணுறது வந்து சிம்பிள் சர்ஜரி, காம்ப்ளிகேட் சர்ஜரி எல்லாத்துலேயுமே காம்ப்ளிகேஷன் இருக்குது. ஸோ ஒரு சர்ஜரி பண்ண போகிறோன்னா நாங்கள் வந்து இந்த இந்த காம்ப்ளிகேஷன் வரும்னு எங்கள் டியூட்டி உங்களுக்கு சொல்லணும்.
ம்.
சர்ஜரி பண்ணால் ஒரு ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு தைராய்டு ஆப்ரேஷன் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்க. அதில் மோஸ்ட் காமன்னா ப்ளீடிங் எக்குத்தப்பாக வரும். ஏன்னா உடம்புல ரெண்டே ரெண்டு ஸ்ட்ரக்சர் தான் ரத்த ஓட்டம் நிறையா இருக்கிறது. ஒன்று தைராய்டு, ரெண்டாவது லிவர். எங்கே தொட்டாலும் பிச்சுக்கிட்டு அடிக்கும். ஸோ சர்ஜரி பண்ணுறப்ப பிளட் லாஸ் வரலாம், ஹெமரேஜின்னு வரலாம், சர்ஜரி முடிஞ்சும் வரலாம், அது நடக்கும். அப்புறம் தைராய்டு பக்கத்தில் ரெண்டு நரம்புகள் ஓடும், உங்கள் ஹேர் சைஸில் தான் இருக்கும். It's call recurrent laryngeal nerve. So அது டேமேஜ் ஆக சான்சஸ் நிறையா இருக்குது. ஸோ அது டேமேஜ் பண்ணாவே வாய்ஸ் வந்து ஆம்பளை குரலாட்ட கரகரன்னு ஆகிடும். ரெண்டு நர்வும் கட் பண்ணால் வாய்ஸே வராது, மூச்சு அடைக்கிறோம். அவங்களுக்கு வந்து தொண்டையில் ஓட்டை போட்டு ட்ரெக்கியாஸ்டமின்னு பண்ண வேண்டிய சூழ்நிலை வரும். So these are the known complications வரலாம்.
ம்.
எவ்வளோ பெரிய அனுபவசாலி பண்ணாலும் ஒரு 10% சான்ஸ் இருக்குது. ஸோ பேஷண்ட் கிட்ட அதெல்லாம் சொல்லணும். ஆன் டேபிள் வர காம்ப்ளிகேஷன் நிறையா இருக்குது. இந்த நான் சொன்ன ப்ளீடிங் ஆகலாம், ஏதாவது முக்கியமான ரத்த குழாய் ரெண்டு ஓடுது அதில் அடிபடலாம், உணவு குழாயில் அடிபடலாம். இதெல்லாம் ஆகக்கூடிய சான்சஸ் இருக்குது. Best of the hands it might not have happen, but our best surgeon பண்ணுறப்போ அவருக்கு நேரம் சரியில்லைனா, so this can happen to anyone.
ம்.
அது திறமையை வச்சுட்டு நம்ம இது பண்ண யார் பண்ணுறப்போ நடக்கலாம். அதை வந்து ஆன்டிசிபேட் பண்ணிட்டு போகிறது தான் சர்ஜனு. பட் முன்ன என்னென்னா அந்த காம்ப்ளிகேஷன் அங்கே வரப்போ அதை சமாளிச்சுட்டு வெளியே வர்றது தான் ரியல் சர்ஜரி. இப்போ ப்ளீடிங் வரனா விட்டுட்டு வர முடியாது, அதை அப்படியா நிப்பாட்டணும். அது என்னென்ன பண்ணுறது, என்னென்ன மெஷர்னு இருக்குது, எல்லாம் பண்ணிட்டு வர. So complication can happen at any time, you have to expect it. அதை வந்து எப்படி ஹேண்டில் பண்ணுறது தான் சர்ஜரியோட காம்பிடென்சி இருக்குது, திறமையும் இருக்குது.
Okay sir.
அது முடியலைன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் மாட்டிக்கிட்டீங்க, முடியலைன்னா நீங்கள் வந்து நெக்ஸ்ட் என்ன பண்ணால் உங்கள் சீனியர் யாரையாவது கூப்பிட்டு வாங்கன்ட்டு கூப்பிட்டு அவங்க ஹெல்ப் கேட்டு பண்ணணும்.
ம்.
ஸோ இப்போ நாங்கள் மெடிக்கல் காலேஜில் இருந்தோம்னா, நான் மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜ் இயக்குனர் டைரக்டராக இருந்தவங்க என்னென்னா, நாங்கள் எங்களுக்கு 10 12 ஆப்ரேஷன் தேட்டர் ஒரே நேரத்தில் 9 to 12 ஒரு நடந்துக்கிட்டே இருக்கும். நாங்கள் என்ன பண்ணோம்னா போய் ஒவ்வொரு இடத்துல யார் யார் பண்ணுறாங்கன்ட்டு பண்ணுறவங்களாம் பார்ப்போம், ஜூனியர்ஸ்லாம் சொல்லிக் கொடுப்போம், இந்த மாதிரி பண்ணுங்கப்பா இல்லைன்னு. ஏதாவது காம்ப்ளிகேஷன்னா நாங்களே உள்ளே இறங்கி சரி பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி எப்போ வேணாலும் நடக்கலாம். You must take your senior help.
Sir, ஒரு சர்ஜரி வந்து சக்சஸ்ஃபுல்லா முடிஞ்சிருச்சு அப்படின்றத நீங்க எப்படி சார் டிட்டர்மைன் பண்ணுவீங்க?
நல்லா தெரியுமா, இப்போ அப்பெண்டிக்ஸ்னால் வயிற்று வலியில் உருளுவான், அவனுக்கு பண்ணிவிட்டு மறுநாளே வலி நின்று போயிடும்.
ம்.
அப்புறம் சர்ஜரி சக்ஸஸ்ஃபுல் ஆச்சா. ரெண்டாவது மாதிரி கட்டி வந்துச்சுன்னா தெரிக்கும் வலியெல்லாம், சீ பிடிச்ச கட்டிலாம் probably you wouldn't have experience. நகை சுற்றி காலில் கட்டி வர்றதெல்லாம் அந்த சீ பிடிச்சுன்னா நரம்பு தெரிக்கிற மாதிரி வலிக்கும்.
ம்.
கட் பண்ணி எடுத்து விட்டால் என்ன இந்த மாதிரி ஒரு ரிலீஃப் இருக்கா எங்களுக்கு தெரியாமல் போச்சு.
ம்.
அதே மாதிரி ஃபிஷர்னு ஒரு வியாதி இருக்குது, கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏனஸில் வந்து கட்டாக இருக்குது, அது பேர் ஃபிஷர், ஏனல் ஃபிஷர், தமிழில் வெடிப்புன்னு சொல்லுவோம்.
ஆ, ஓகே.
அது இந்த கான்ஸ்டிபேஷன் வரவங்களுக்கெல்லாம் காமன், லேடிஸ்க்கு ரொம்ப காமன். ஸோ when அவர் அவங்க மோஷன் போகிறப்போ வந்து போய் அவங்களுக்கு வந்து மோஷன் போகவே பயப்படுவாங்க. போயிட்டு வரப்பன்னா ஒரு பச்சை புண்ணில் மிளகாத்தூள் தடவுனா எப்படி ஒரு எரிச்சல் வலி இருக்கும். ஸோ அவங்க முன்னாடி யாராவது போனால் அடிச்சிடுவாங்க, அந்த வெறுப்பில் வருவாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த ஆப்ரேஷன் ஒன்று இருக்குது, சிம்பிள் ஆப்ரேஷன், ஆசனவாய் பெருசு பண்ணுறது. அதை பண்ணி விட்டால் மறுநாளே நெக்ஸ்ட் ஹவரே அந்த பெயின்லாம் போயிடும். ஸோ அது ஏன் இத்தனை நாள் நாங்கள் பண்ணலன்னு சொல்லுவாங்க.
ஓகே.
ஸோ நீங்கள் கேட்குற கேள்விக்கு என்ன, relief is the answer, relief from the symptoms and signs.
And sir, இப்போ லேட்டஸ்ட்டாக சர்ஜரியில் எந்தெந்த மாதிரியான அட்வான்ஸ் டெக்னாலஜி எல்லாம் வந்திருக்கு சார்?
சர்ஜரி வந்து பேசிக்காக it is so many years old. அதாவது நம்ம எஸ்டர் இயர்ஸ்லேருந்து இருக்குது. இனிஷியலாக பார்பர் தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க சர்ஜரியெல்லாம், அதான் ஹிஸ்ட்ரி.
ம்.
பார்பர் வந்து சீனியர் சர்ஜன். நம்ம ஊர்லலாம் கேட்டிங்கன்னா பாட்டிங்கெல்லாம் கேட்டு பாருங்கள், ஏதாவது நகத்தை இது பண்ணுறது, இது சின்ன இதெல்லாம் அவங்க தான் வந்து பண்ணிட்டு போவாங்க. ஸோ அவங்க அப்படி இதாகிட்டு ஆகிட்டு சர்ஜன் வந்து இப்போ சர்ஜரி சப்ஜெக்டாக வந்தது. இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி வந்து இப்போ லேட்டஸ்ட் அட்வான்ஸ் வந்து இந்த சர்ஜரி பிரின்சிபல் எல்லாம் ஒன்று தான்.
ம்.
கட்டி வந்தால் எடுக்கணும், ஓட்டை வந்தால் மூடணும், வெடிச்சதுன்னா தூக்கி போடணும், பித்தப்பை கெட்டு போச்சுன்னா அதை ஸோ இந்த பிரின்சிபல் தான் இது.
<laughs>
But how we approach has changed. இப்போ பழையெல்லாம் எல்லாம் ஓப்பன் ஆப்ரேஷன்.
ம்.
ஓப்பன் ஆப்ரேஷன் பண்ணுறது என்ன ப்ராப்ளம்னா ரெக்கவரி லேட்டு, ஸ்டேயிங் ஓவரு அதெல்லாம் இருக்குது.
ம்.
But it is still we have to do certain கண்டிஷனுக்கு open operation தான் பெஸ்ட்டு. அது அட்வான்ஸ் ஆனது. இப்போ வந்து லேப்ராஸ்கோப்பி. லேப்ராஸ்கோப்பினா என்னென்னா, ஸ்கோப்பினாவே துளைகளை வச்சு உள்ளே பார்க்குறது, ஸ்கோப், சினிமா ஸ்கோப் அந்த மாதிரிலாம் சொல்கிறீங்க.
ம்.
அது மாதிரி லேப்ரோஸ்கோப்னால் லேப்ரோனா வயிறு, வயிற்று உள்ள பார்க்கறது வந்து லேப்ரோஸ்கோப்பி.
ம்.
அந்த லேப்ரோஸ்கோப்பி போட்டு பித்தப்பை ஆப்ரேஷனு, அப்பண்டிக்ஸு, hernia, இப்போ இன்னும் அட்வான்ஸாக வந்து கேன்சருக்கெல்லாம் கூட பண்ணுறாங்க. கேஸ்ட்ரிக் கேன்சரு, கொலோனிக் கேன்சர் எல்லாம் பண்ணுறாங்க. இது வந்து லேப்ரோஸ்கோப்பி. இந்த ப்ராப்ளம் லேப்ரோஸ்கோப்பி என்னென்னா ஒரு வியூ வந்து கொஞ்சம் லிமிட்டடு பட் மேக்னிஃபைடு. அதோட இப்போ லேட்டஸ்ட்டாக ரொபாட்டிக் வந்துருச்சு. ரொபாட்டிக் நீங்கள் கேள்விப்பட்டீங்க. அது என்னென்னா இந்த மேக்னிஃபிகேஷன் ஸோ மச். இப்போ நம்ம வந்து அந்த ரொபாட்டை வந்து மாட்டி விட்டு ஒரு இது இருக்கும் device, where you control the device.
Okay.
அந்த இதில் போய் உட்காந்துட்டு இது will have a monitor and you have a commode, I mean you have to adjust. இந்த மிருதங்க வித்வான் கையில் பண்ணுற மாதிரி ஜாய்ஸ்டிக்கே தான்.
ஜாய்ஸ்டிக் மாதிரி, கேம் மாதிரி. Okay.
You know how to play joystick, you can play this game.
This game. <laughs>
என்னென்னா what is அட்வான்டேஜ்னா, இந்த நெருங்கு, அதாவது ரொம்ப நேரோவான இடத்துலலாம் லேப்ரோஸ்கோப்பி அவ்வளோ எஃபெக்டிவாக இருக்காது. ஃபார் எக்ஸாம்பிள் பெல்விஸ், இந்த ப்ராஸ்டேட் சர்ஜரியெல்லாம் ரொம்ப நேரோ ஸ்பேஸு.
ம்.
இந்த ரொபோட்டிக்கில் கொடுக்குற இன்ஸ்ட்ருமெண்ட் எல்லாம் என்னென்னா 360 degree it can rotate. But நம்ம லேப்ரோஸ்கோப்பில் அப்படி முடியாது. ஸோ மொபிலிட்டி வந்து அவ்வளோ இது. ஸோ கஷ்டமான சர்ஜரிலாம் அந்த ரொபாட்டிக்கில் பண்ணிடலாம். அதான் latest.
ம்.
So robotic is so much advance, surgeons sit in their home and operate 100 kilometers away.
பாசிபிளா sir?
Possible. You adjust the monitor, everything here and do this. இதுனா instruction, whatever you see, the robot will follow that. So it's happening.
Okay.
France அதெல்லாம் நடக்குது. ஸோ ரொபாட்டிக் சர்ஜரி வந்து அட்வான்ஸ். நான் வீட்டிலேருந்து ஆப்ரேட் பண்ணியிருக்கலாம் அந்த மாதிரி.
ஆனா இந்த ரோபோட்டிக் சர்ஜரியில அட்வான்டேஜஸ், டிஸ்அட்வான்டேஜஸ் என்னென்ன சார் இருக்கு?
அட்வான்டேஜஸ் வந்து is very very magnified view, Accessibility is any narrow space we can, அது கஷ்டமான கேஸ் கூட பொறுமையாக ஆப்ரேட் பண்ணலாம். ப்ளீடிங்லாம் நல்லா கண்ட்ரோல் பண்ணலாம். சூச்சரிங் டெக்னிக்லாம் ரொம்ப ஈஸி. சூச்சர்னால் தையல் போடுறது.
ம்.
முதல்ல கையில் போட்டுக்கிட்டு இருந்தோம், அப்புறம் லேப்ரோஸ்கோப்பி, இப்போ ரொபாட்டிக்கு. அட்வான்டேஜ் இவ்வளோ இருக்குது. இது எல்லாம் என்ன டிஸ்அட்வான்டேஜ்னால் கொஞ்சம் learning curve difficult. You have to learn it. And cost wise very costly.
Okay.
Robotic machine cost crores. So every hospital cannot afford.
Okay.
So even government ஹாஸ்பிட்டல்லாம் இப்போ தான் ஜிஹெச்லேயே வந்திருக்கு, அந்த மாதிரி இருக்குது. எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் வைக்க முடியாது, வைப்பாங்க, அது future. It may take another 10-20 years. அதே மாதிரி சின்ன சின்ன ஹாஸ்பிட்டல்லாம் இருக்காது.
ம்.
ஸோ நம்ம ஈரா வந்து எப்படி ப்ராசஸ் ஆச்சுன்னா, ஓப்பன் சர்ஜரிலேருந்து லேப்ரோஸ்கோப்பி வந்திருக்கோம். லேப்ரோஸ்கோப்பிலேருந்து இப்போ ரொபாட்டிக் வந்திருக்கோம். But robotic we are still in the early stages.
robotics வந்து.
It will take some more time. All surgeons are not robotic surgeons. ஒரு 10% இருப்பாங்க. ஸோ போக போக அது இன்க்ரீஸ் ஆகும்.
Okay. Fine. Okay done sir.
But you need a learning curve.
ம்.
Cost wise very costly. So even the insurance company are not agreeing. For example, ஒரு ஆப்ரேஷன் 10 ரூபா ஆகுதுன்னா இது 30 ரூபா 40 ரூபா ஆகும். ஸோ 3-4 times more. அதான் லேட்டஸ்ட்டு. அப்புறம் லேசர் சர்ஜரி நிறையா இருக்குது.
ம்.
இது இப்போ இந்த பைல்ஸ்லாம் லேசரில் பண்ணுறாங்க. அதாவது சில டியூமர்ஸ்லாம் லேசரில் பண்ணுறாங்க. அதெல்லாம் these are the latest which is helpful for the patient. என்னென்னா hospital stay has reduced. So recovery is good.
ம்.
Early ambulant, அதாவது பேஷண்ட்டுக்கு back to work is easier.
Okay.
இப்போ நாங்கள் இப்போ லேப்ரோஸ்கோப்பி என்ன பண்ணுறோன்னா, ஓப்பன் சர்ஜரி வந்து இல்லை பித்தப்பை சீ பிடிச்சோ கல் பிடிச்சோ இதாக இருந்துச்சுன்னா ஓப்பன் பண்ணி எடுப்போம். அதை தையல் எடுக்கவே 10-12 நாள் ஆகும். அவங்க ஆகாரம் கொடுக்க 4-5 நாள் பொறுத்து தான் ஆகாரம் கொடுக்கணும். அது வந்து மூக்கில் டியூப் இருக்கணும், இது இருக்கணும். இது ஓப்பன் சர்ஜரி. இப்போ லேப்ரோஸ்கோபி சர்ஜரி பண்ணி காம்ப்ளிகேஷன் இல்லைன்னா நான்லாம் பண்ணுறது வந்து காலையில் அட்மிட் பண்ணி காலையில் பண்ணிவிட்டு ஈவினிங் வீட்டுக்கு அனுப்பிச்சுட்டேன். மறுநாள் சாப்பிட சொல்லிவிடுவேன்.
ஸோ அந்த அளவுக்கு ஈஸி ஆயிடுச்சு டெக்னாலஜி டெவலப் ஆனதால்.
ஈஸியாக இருந்துச்சு, டெக்னாலஜி ஈஸியாச்சு. Provided the patient comes in the early stage. அதுக்குன்னு சீ பிடிச்சி வெடித்து போய் வந்தாங்கன்னா அது ரொட்டீன் ஃபார்முலாவுக்கு தான் போகும்.
சார், இப்போ சர்ஜரியில வந்து இவ்வளோ அட்வான்டேஜஸ் இருந்தாலுமே இன்னமுமே வந்து மக்கள் கிட்ட பார்த்தீங்கன்னா சர்ஜரி பத்தின பயம் இருந்துகிட்டே தான் இருக்கு. அதை பத்தின கருத்து என்ன சார்?
சர்ஜரினாவே பயம்தான் மேடம். சர்ஜரினாவே மாத்திரை முழுங்கிறது ஈஸி. ஒருத்தனை போய் வெட்டுன்னா ஒட்டிக்குவாங்களா? நீங்களே ஒரு கத்தி எடுத்து நான் வெட்டினேன். ஸோ சர்ஜரின்ற வந்து ஒரு இன்வேசிவ் ப்ரொசீஜர். Now இன்வேசிவ்னா உள்ளே போகிறது. இப்போ இன்வேசிவ்லேருந்து we are moving towards a era called non invasive. கத்தி போடாமல் ஆப்ரேஷன் பண்ணாமல் தான் வலிகள்லாம் இருக்கான்னு புது புது டெக்னிக்லாம் வந்துட்டுருக்கு. இப்போல்லாம் எண்டோஸ்கோப்பிலேயே அப்பண்டிக்ஸ் எடுக்கிறது, கால் அது நோட்ஸுன்னு ஒரு ஆப்ரேஷன் இருக்குது. அந்த மாதிரி அதாவது ஸ்காரே வயிற்றுலையோ எங்கேயும் இருக்காது. வயிற்றுக்குள்ளே போகிற டியூப்பில் வச்சு அங்கே ஓட்டை போட்டு அது வழியாக போய் அந்த டிஃப்ரெண்ட் ஆர்கன்ஸை அட்டாக் பண்ணி எடுக்கிறது. இது பேர் நோட்ஸ், NOTS. அந்த மாதிரி அட்வான்ஸ் ஆகிக்கிட்டே இருக்குது. ஸோ சர்ஜன் வேலையை பாதி குறைச்சிக்கிட்டே வராங்க ஃபிசிஷியன்ஸ்.
ஸோ அந்த இதுவும் நடந்துட்டுருக்கு, ஒரு பக்கம் அதுவும் நடந்துட்டுருக்கு.
Okay.
ஸோ சர்ஜரினாவே எனி ஒன் ஃபஸ்ட்டு இப்போ ஒரு பேஷண்ட் நீங்களே அனுப்புகிறீங்க, சார் உங்களுக்கு surgery emergency is a different story. இது வரவங்க சர்ஜரி நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கனாலும் அவங்க வந்து சார் நான் எங்கள் போய் எங்கள் ஃபேமிலி டாக்டர் கேட்கணும், எங்கள் ஃபேமிலியில் கன்சல்ட் பண்ணணும், எங்கள் அம்மா அப்பாவை கேட்கணும் தான் போவாங்க. எடுத்தோன்னே சர்ஜரின்னு சொல்லி I am ready, எப்போ டேபிளில் படுங்க ஆப்ரேட் பண்ணுங்கன்ட்டு சொல்கிற வந்து லெஸ் தேன் 10%.
Ah.
ஸோ சர்ஜரினாவே ஒரு ஃபியர். எனக்கே ஒரு சர்ஜரின்னு சொன்னாலும் I will not accept it immediately, it will take some time.
<laughs> Okay, fine sir. And sir, இந்த மாதிரி சர்ஜரினாலே ரொம்ப ஃபியர் இருக்கிறவங்கள மென்டலா வந்து எப்படி நீங்க ஹேண்டில் பண்ணுவீங்க?
அதான் மேடம், சர்ஜரி வந்து சர்ஜரி பண்ணுறது நாங்கள் அவங்கள கன்வின்ஸ் பண்ணுறது தான் உங்கள் திறமையும் உண்மையாக. அதாவது உண்மையை சிலர்லாம் கதை விட்டவங்களாம் இருக்காங்க. இப்போ அப்பண்டிக்ஸ் வந்துட்டு ஒருத்தன் வரான்னா அவனுக்கு உண்மையான கதை சொல்லிட்டு பண்ணுறல, இல்லை நீ அந்த படிக்கட்டலான்னா செத்து போயிடுவேன்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஃபோபியா க்ரியேட் பண்ணுற டாக்டர்ஸும் இருக்காங்க. பட் ரியல் ஃபேக்ட் சொல்லிட்டு சொன்னால் பேஷண்ட் புரிஞ்சுக்குவாங்க. ஒரு சில பேர் அடமெண்ட்டாக இருந்து முடியாதுன்னு போய் வீட்டில் போய் காம்ப்ளிகேஷன் ஆகி பின்னாடி வரவங்களும் இருக்காங்க. So first dose people will not take it.
Okay.
So unless they experience the complications, then they come.
Okay.
So being I'm senior doctor, I get such cases. போயிட்டு காம்ப்ளிகேட் ஆகிட்டு வர்றது, இல்லைன்னா ஒரு இன்எக்ஸ்பீரியன்ஸ் சர்ஜன்கிட்ட ஆப்ரேட் பண்ணி தப்பான விளைவு வந்து அதை கரெக்ட் பண்ணுறதுக்காக வர்றதுக்கு நிறைய பேர் வந்திருக்காங்க.
Okay. Okay sir.
இப்போ நான் வரப்போ உங்கள்கிட்ட டிஸ்கஸ் பண்ணேன். ஒரு லேடி 64 இயர்ஸு, 2 வாட்டி hernia ஆப்ரேட் பண்ணி ஃபெயிலியர் ஆகிட்டு திருப்பி வெளியே எல்லாம் குடல்லாம் வந்து இப்படி இவ்வளோ பல்ஜாக இருக்காமல் வந்திருக்காங்க. ஸோ அந்த மாதிரி காம்ப்ளிகேட் ஆகிட்டு வர கேஸ்லாம் நிறையா வரும். அந்த அவங்க வந்து நீங்கள் சர்ஜரின்னு சொன்னீங்கன்னா ஒத்துக்குவாங்க. ஏன்னா ஏற்கனவே they experience trial.
ம். Okay.
So best வந்து ஃபஸ்ட் சர்ஜரியில் எல்லாம் சரியாக தான் இது. சர்டன் சர்ஜரிஸ் வந்து திருப்பி வந்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
அதெல்லாம் நம்ம முன்னாடியே பேஷண்ட்டுக்கு சொல்லி புரிய வைக்கணும். இந்த ஃபிஷுலான்னு ஒன்று இருக்குது, தமிழில் பௌத்திரம்னு சொல்லுவாங்க, அதான் ஏனஸில் தான் வர்றது.
ம்.
அது வந்து நோன் ஃபார் ரெக்கரன்ஸ். எவ்வளோ பெரியடா அமெரிக்கா போய் பண்ணாலும் சரி, ஒரு 10% will come back. So அது முன்னாடியே நீங்கள் பிரெயினை வாஷ் பண்ணி பேஷண்ட்டை சொன்னீங்கன்னா வந்து குதிக்க மாட்டான். இல்லைன்னா சரியாயிடும், 100க்கு 100 I will do the best, 100% it won't கம்முன்னு சொல்லிவிட்டு அனுப்பிச்சிட்டு நான் போய் 3 மாதம் அந்த பிரச்சனை வந்தால் நம்மளை அடிக்க வந்துடுவான்.
<laughs>
அந்த மாதிரிலாம் நிறைய பேஷண்ட் இருக்காங்க. So you must know how to handle the patient. அது வந்து probably the young doctors may Lack the experience. But அவங்க போக போக ட்ரெயின் ஆக எல்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சு போய்டும்.
Okay sir, as per your knowledge, இப்போ இருக்க டெக்னாலஜி ரொம்ப டெவலப் ஆகிட்டு போயிட்டே இருக்குல்ல, ஃப்யூச்சரில் வலியே இல்லாத சர்ஜரி அப்படின்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ஆமாம், வலியே இல்லாமல் இருக்க தான் அது அனசிஷியா ஃபீல்டு.
ஓகே.
வலி பல வகை வலி இல்லாமல் இருப்பாங்க. என்னென்னா மூக்குள்ள டியூப் போட்டு ஆளை ஃப்ளாட் பண்ணிவிட்டு செமி டெத் பொசிஷன் எடுத்துகிட்டு போய் ஆப்ரேட் பண்ணுறது, இல்லை முதுகு தண்டில் ஊசி போடுறது, இல்லைன்னா அங்கங்கே லோக்கல் அனசிஷியா கொடுக்கறது, இல்லைன்னா ஸ்ப்ரே அனசிஷியா, அந்த மாதிரி இருக்குது.
ம்.
இதெல்லாம் வலி இல்லாமல் தான் போட்டோம். வலியோடு எந்த ஆப்ரேஷனும் பண்ண முடியாது.
ஓகே.
நீங்கள் கேட்ட வலியோட ஆப்ரேஷனே பண்ண முடியாது.
ஓகே.
வலி இல்லாமல் வலியோடு நான் பண்ணேன்னா முன்னாடி போய் கத்தியை வச்சு கீறப்போ வலி இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவான்? எட்டி உதைப்பான் இல்லையா? ஸோ
டெக்னாலஜி அந்த அளவுக்கு வராதா சார்?
வலி இல்லாமல் தான் நம்ம பண்ண போகிறோம். இப்போ வலி இல்லாமல் தான் சர்ஜரி பண்ணுறது.
ஓகே.
எந்த சர்ஜரினாலும் he has to be anaesthetised.
ஓகே. ம்.
Anaesthesia வந்து ஜென்ரல்னால் ஃபுல்லாக கொடுக்குறது, ரீஜனல்னால் பின்னாடி முதுகுத்தண்டில் ஊசி போட்டு கீழே மரத்து போக வைக்கிறது, லோக்கல்னால் அங்கங்கே பிளாக். இப்போ கைக்கு பண்ணால் இங்கே பிளாக் கொடுத்தா இது ஃபுல்லாக மரத்து போயிடும், கையை வெட்டி எடுத்தாலும் தெரியாது.
ம்.
அது வந்து ரீஜனல் அனசிஷியான்னு. ஸோ அந்த மாதிரி அனசிஷியா இருக்குது. அது இப்போ அனசிஷியா ஃபீல்டும் டெவலப் ஆகுது. ஜஸ்ட் இன்ஹேல் பண்ணால் போதும். You inhale the gas, you become flat. Okay, after that we give the injection, make you semi comatosed.
இது நல்லா இருக்கே.
முதல்ல அப்படி தான் சர்ஜரிலாம் பண்ணுறதுமா. இது வலியோடு யாரும் பண்ண மாட்டாங்க. அந்த ஊசி தான் உங்களுக்கு தெரியும்.
ஓகே.
அந்த ஊசி போட்டனையுமே 1 2 3 கவுண்ட் பண்ண சொல்லுவோம். 1 2 3 அவ்வளோதான்.
ஓகே.
ஸோ வலியோட சர்ஜரி பண்ண முடியாது யாருக்கும்.
சரி சார்.
அட்வான்ஸ் ஆகிருக்கு, கண்டிப்பாக அட்வான்ஸ் ஆகிருக்கு. ஒரு காலத்தில் வந்து லிஸ்டர் அந்த இதெல்லாம் முன்னாடி வந்து பல்லு பிடுங்க கூட பயங்கரமாக எல்லாம் 4-5 பேர் கையை பிடிச்சி கட்டி பிடிச்சிட்டு பண்ணுவாங்க. அப்புறம் இந்த ஈத்தர்னு ஒரு கேஸ் குளோரோஃபார்ம் கண்டுபிடிச்ச பிறகு மூக்கில் ஊற்றி பண்ணுவாங்க. அப்புறம் லாஃபிங் கேஸ், நைட்ரஸ் ஆக்சைடு இருந்துச்சு. இதெல்லாம் வர வர அவங்க டெவலப்மெண்ட் ஆகி it is very much developed. Like our surgery field, that's a different field, நல்லா டெவலப் ஆகிருக்கு.
போஸ்ட் சர்ஜரி கேர் அப்படின்றது ஒரு ஒரு பேஷண்ட்டுக்கும் எப்படி சார் டிஃபர் ஆகும்?
Post surgery care is actually differs. For example, minor surgery பண்ணுறதுலாம், மைனர்னால் இந்த சும்மா ஒரு ஸ்டிச் போடுறது, இந்த கட்டியை வெட்டி விடுறது, இல்லை இந்த செபேஷியஸ் கொழுப்பு கட்டியெல்லாம் வர்றதெல்லாம் இப்போ பண்ணால் 1 ஹவரில் வீட்டுக்கு அனுப்பிச்சிடுவோம். ஒன்று அவங்க போய் நான் அவங்க வந்தப்போ கேட்பாங்க, ஒரு சின்ன லைப்போமா கட் பண்ணுறோம் வந்து ஆஃபீஸ் வரணும்னா, சார் எனக்கு ஒரு 3 வீக்ஸ் ரெஸ்ட் எழுதி கொடுங்க sir.
<laughs>
So that's not really correct. He can go to the work next day itself. காலில் ஆப்ரேஷன் பண்ணுறோம், இல்லை கையில் ஆப்ரேஷன் பண்ணுறோம், இல்லை உட்கார முடியாமல் பைல்ஸ், அது வேணால் ஒரு வாரம் 10 நாள் சொல்லலாம். பட் ரெக்கவரி டைம் வந்து பழைய மாதிரிலாம் இப்போ இல்லை. ரெக்கவரி டைம் நான் லேப்ரோஸ்கோப் சர்ஜரி பண்ணுற சொல்கிறேன்ல, அவங்க நெக்ஸ்ட்டு கேட்குறத நான் வீட்டில் நின்று சமையல் பண்ணலாமா, குழந்தைய தூக்கலாம், அதெல்லாம் பண்ணலாம். இந்த 1 வீக்குள்ளேயே அவங்க எல்லாமே பண்ண ஆரம்பிக்கலாம்.
ஓகே. நீங்க இப்படி கரெக்டா வெளிப்படையா சொல்லிட்டீங்கன்னா யாருக்கும் லீவே கொடுக்க மாட்டாங்க சார்.
அது ஒரு டிஸ்அட்வான்டேஜ்.
ஆமாம் சார்.
உண்மைதான். வரவங்களாம் ஒரு சின்ன சர்ஜரி பண்ணாலும் எனக்கு 4 வாரம் ரெஸ்ட் கொடுங்க, 2 மாதம் கொடுங்க. சில பேர் சொல்லுவாங்க, நான் நின்றுக்கிட்டே வேலை செய்கிறேன், அதனால் 6 மாதம் கொடுங்க. பட் ஆக்சுவலாக அந்த லீவ் லெட்டர் வந்தது வந்து if the certain companies refers to the medical போர்டுன்னு ஒன்று இருக்குது, அவங்க வந்து அந்த லீவை கேன்சல் பண்ணிடலாம்.
ம். ஓகே. இப்படியும் அதில் பிளாக் போட்டாங்க.
இருக்குது, அது இருக்குது.
ஸோ உங்களோட வேல்யூபிளான டைம் வந்து எங்கள் கூட இவ்வளோ நேரம் ஸ்பெண்ட் பண்ணி நாங்கள் கேட்ட எல்லா கொஷின்ஸ்க்கும் ஆன்சர் சொல்லி கண்டிப்பாக இந்த இன்டர்வியூ வந்து நிறைய பேருக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறோம். Thank you so much for joining us sir.
Thank you sir.
தேங்க்யூங்க for giving me the opportunity to express my views. Thank you.
Thank you, thank you sir.
Thank you sir.
Thank you.